பசு தவறுதலா பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து போன புல்ல சாப்பிட்டுடுச்சு. இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய சூழ்நிலைதான். ஆனா இத நேரத்துல கண்டுபிடிச்சா நாம பசுவை மீட்டிக்க முடியுமா? வாங்க பாப்போம். பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி இந்த மாதிரியான மருந்துகள் தாவரங்களை அழிக்கத்தான் உருவாக்கப்பட்டதுங்க. ஆனா பசு அதை சாப்பிட்டுட்டா அந்த நச்சு பசுவின் உடல் உறுப்புகளுக்குள் நுழைந்து கல்லீரம், சிறுநீரகம், நுரையீரல் ஆகிய முக்கியமான உறுப்புகளை தாக்கி பெரிய பாதிப்பா மாடுகளுக்கு ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாம அது இரத்த நாளங்களின் செயல்பாடையும் பாதிக்கலாம். சில சமயங்களில் உடல் உறுப்புகள் செயலிழந்து பசுவை காப்பாற்ற முடியாத நிலைமையும் ஏற்படும். பசு விஷத்தை உட்கொண்டதுன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? புல்லு, சாப்பாடு, பசும்பால் எதுவும் தெரியுமா இருக்குது. மூச்சு பிடிக்குது, நாக்கு வாடிச்சிருக்கு, வயிறு பரவலா இரை செரிக்காம இருக்குது. நடுக்கம், உடம்புல கம்பி மாதிரி நடுக்கம். இது பசுவின் உடம்புக்குள்ள நச்சு பரவி கொண்டிருக்குது என்பதற்கு முக்கியமான அறிகுறிகள். இது தெரிஞ்சதும் நேரடியாக மருத்துவரை அழைப்பது முக்கியம். ஆனா அது வரைக்கும் இந்த முதலுதவியை செய்யலாம். Activated carbon 1 கிலோ எடைக்கு 1 கிராம் என்ற விகிதத்தில் கொடுக்கலாம். ஒரு கலப்பின பசுவுக்கு 250 கிராம் தேவையிருக்கும். இது விஷத்தை கட்டி நெருங்கி பரவாம தடுத்துவிடும். முட்டையின் வெள்ளை பகுதி 10லிருந்து 15 முட்டைகள் நச்சு உடம்புக்குள்ள ஒட்டாம அதை தடுத்துவிடும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நீர் வாயில குடிக்க கொடுக்கலாம். இது நச்சு ஆற்றலை மந்தமாக்கும். ஹைப்போ 50 கிராம் நாள் 2 முறை. மெக்னீசியம் சல்ஃபேட் பிளஸ் வெல்லம் 500 கிராம் வயிற்றுப்போக்கை தூண்டி உடம்புக்குள்ளே நச்சுகளை வெளியேற்ற உதவும். வீட்டிலே இந்த முட்டையெல்லாம் இல்லாத பட்சத்துல அருகில் இருக்கிற வேளாண் கடையில இருக்கிற கருப்பு கரி மாத்திரைகள் எடுத்துக் கொடுப்பதும் சிறந்த உதவி. முதலுதவிக்கு அப்புறம் உடனே கால்நடை மருத்துவரின் பராமரிப்பு அவசியம். அவர் பசுவின் அறிகுறிகளுக்கு ஏற்ப பி காம்ப்ளெக்ஸ், B12 போன்ற vitamin injection, IV fluids, glucose, நரம்பு பலம் தரும் மருந்துகள், செரிமான சக்தி மேம்படும் மருந்துகள், எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் ரெஸ்டோர் செய்யும் சலைன். இந்த விஷமுண்ணும் நிலைமையை தவிர்க்க முடியுமா? முடியும். ஒரு முறை தான் பிழை பண்ணணும். அது பசுவின் உயிர். பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிற புல்ல 3 நாள் வறுக்கணும். பசுவுக்கு நம்ம உணவு தயாரிக்கிற இடம் அண்ட் வேளாண் மருந்து வைப்பது வெவ்வேறா இருக்கணும். பசு போகும் பாதையில் பாட்டில்கள், பவுடர், கலந்த நீர் எதுவும் இருக்கக்கூடாது. கடையில் விற்கப்படும் மருந்துகள் பயன்படுத்தும் விதிமுறைகளை கவனமா பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் வாட்ஸ்அப் விவசாய குழுக்களில் பகிருங்கள்.